ஓம் திரியம்பகம் யஜாமகம் சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் பூர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யுர்மோட்சீதமாமிருதாத். இந்த அந்தரயோகத்திற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து அன்பர்களின் இதயங்களை விட்டிருக்கும் அந்த இறைவனுடைய திருப்படிகளுக்கு இன்னும் நமஸ்காரங்கள். இன்று மரணமில்லா வாழ்வு என்ற தலைப்பை பார்க்கும் பொழுது முதலில் மரணமில்லா வாழ்வு வாழ வேண்டுவோர் மரண பயத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும். பயத்திலிருந்து நாம் விடுபட வேண்டுமென்றால் பகவானை மையமாக வைத்து வாழ வேண்டும். யாரெல்லாம் முழு நம்பிக்கையோடு சிரத்தையோடு தினசரி பகவானை பிடித்து கொண்டும் பகவானை நினைத்து கொண்டும் யாரெல்லாம் வாழ்கின்றார்களோ அவர்களை மரண பயம் நெருங்குவதில்லை. இது சாத்தியமா என்ற கேள்வி இங்குள்ள பலருக்கு எழுவது வழக்கம். இதை நிரூபிக்கும் வண்ணமாக ஆதி காலத்தில் மிருகண்டர் மித்ராதேவி என்ற தம்பதியினர் வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு திருமணமாகி நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினால் அவர்கள் குழந்தை வரம் வேண்டி காசிக்கு சென்று விஸ்வநாதரை நோக்கி கடும் தவம், விரதம், நாம ஜபம் என்று கடுமையாக அவர்கள் பயிற்சி செய்கின்றனர். அவ்வாறு பயிற்சி செய்கின்ற சமயத்தில் சிவபெருமான் அங்கு வருகின்றார். வந்தவுடன் அந்த தம்பதியரை பார்த்து கேட்கின்றார், உங்களுக்கு அசுர குணமுள்ள அதிக வயசுள்ள குழந்தை வேண்டுமா, இல்லை தெய்வீக குணம் கொண்ட குறைந்த ஆயுளுடைய குழந்தை வேண்டுமா என்று கேட்கின்றார். அதற்கு அந்த தம்பதியினர் சிறிது நேரம் சிந்தனை செய்துவிட்டு, எங்களுக்கு தெய்வீக குணமுள்ள குறைந்த ஆயுளை கொண்ட குழந்தைதான் வேண்டும் என்று என்கின்றனர். இவ்வாறு குழந்தை பிறந்தவுடன் அந்த குடும்பம் நன்றாக போய்கொண்டிருந்தது. அவ்வாறு போய்க்கின்ற சமயத்தில் ஒரு நாள் அந்த பெற்றோர்கள் மிகவும் வருத்தத்தோடு காணப்பட்டனர்.
பெற்றோரின் முகம் வாட்டத்தை கண்ட அந்த குழந்தையானது, எதற்காக நீங்கள் இன்று வருத்தத்தோடு காணப்படுகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது, மகனே, இன்று இரவோடு உன்னுடைய ஆயுள் நிறைவு பெறுகின்றது. உன்னை இழக்க எங்களுக்கு, அதாவது உங்களை இழக்க எங்களுக்கு மனமில்லை என்று வருத்தத்தோடு சொல்கின்றார். குழந்தையும் தைரியமாக பெற்றோருக்கு அறிவுரை சொல்கின்றார். அம்மா, எம்பெருமான் துணை இருக்க யமபெருமான் பயம் எதற்கு? நீங்கள் கவலையே பட வேண்டாம் என்று சொல்லி அன்று இரவு சிவபெருமானை கட்டிப்பிடித்து கொண்டு சிவநாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் சமயத்தில் அங்கு யமபெருமான் வருகின்றார். அவ்வாறு அந்த குழந்தையின் உயிர் எடுப்பதற்காக வருகின்ற சமயத்தில் அங்கு சிவபெருமான் காட்சியளிக்கின்றார். இதன் வாயிலாக அந்த குழந்தையானது மரண பயத்திலிருந்து விடுபட்டு மீண்டும் கூடுதலாக ஆயுளை பெற்று வளமோடு வாழ்கின்றனர். அந்த குழந்தையின் பெயர் மார்க்கண்டேயன். இவ்வாறு யாரெல்லாம் முழு நம்பிக்கையோடு சிரத்தையோடு பகவானை பிடித்து கொண்டும் நினைத்து கொண்டும் வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு மரண பயத்திலிருந்து விடுபடுவார்கள் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த மரணத்திற்கு காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது பிறப்பு என்று சொல்லப்படுகின்றது. இந்த பிறப்பு எது நிர்ணயம் செய்கின்றது என்று பார்க்கும் பொழுது கர்ம வினை என்று சொல்லப்படுகின்றது. பெற்றோருடைய கர்ம வினையும் பிறக்கப் போகும் குழந்தையினுடைய கர்ம வினையும் சேர்ந்து அந்த குழந்தையின் வாழ்க்கையை நிர்ணயம் செய்கின்றது. இதற்கு ஆதாரமாக மகாபாரதத்தில் மிக அருமையான ஒரு நிகழ்வு. வியாசர் தனிமையில் இருக்கின்ற சமயத்தில் அங்கு அம்பிகா என்பவர் போகின்றார். வியாசரை பார்க்கும் பொழுது உடல் நடுக்கத்தோடு கண்ணை மூடிக்கொண்டு செல்கின்றார். அவ்வாறு செல்கின்ற அவருக்கு கண் குருடான திருதராஷ்டிரன் பிறக்கின்றான். அடுத்து வியாசர் தனியாக இருக்கின்ற சமயத்தில் அம்பாலிகா உடல் நடுக்கத்தோடு பயத்தோடு அவர் வியாசரை பார்க்க செல்கின்றார். அவ்வாறு செல்லும் சமயத்தில் அவர்களுக்கு பயந்த சுபாவம் கொண்ட வலிமையற்ற பாண்டு பிறக்கின்றார். இறுதியாக அங்குள்ள பணிப்பெண் வியாசரை சந்திக்கும் பொழுது பயபக்தியோடு வியாசரை பார்க்கின்றார். அவ்வாறு பார்க்கும் பொழுது அவர்களுக்கு பக்தியுள்ள புத்தியுள்ள விதுரர் பிறக்கின்றார். இவ்வாறு ஒவ்வொரு குழந்தையின் பிறப்புக்கு கர்ம வினைதான் தீர்மானம் செய்யப்படுகின்றது.
இந்த கர்மவினை பிறப்பு மட்டுமா தீர்மானிக்கும் என்று பார்த்தால் மனிதனுடைய மரணத்தையும் அந்த கர்மவினை தீர்மானம் செய்யும். இதற்கு ஆதாரமாக ராமாயணத்தில் ஒரு நிகழ்வு. தசரத சக்கரவர்த்தி அவர்கள் வனத்திற்கு வேட்டையாட செல்கின்றார். அவ்வாறு வேட்டையாட செல்கின்ற சமயத்தில் ஒரு நதியில் ஒரு விலங்கானது நீர் குடிக்கும் சத்தம் கேட்கின்றார். அந்த சத்தம் வருகின்ற திசையை நோக்கி அம்பு எய்கின்றார். அவ்வாறு அம்பு எய்யும் பொழுது விலங்கு சத்தத்துக்கு பதிலாக மனிதனுடைய சத்தம் கேட்கின்றது. தசரதனுடைய சக்கரவர்த்தி அவர்கள் பயந்து போகின்றார். அவ்வாறு அங்கு அருகே செல்லும் பொழுது அங்கு சிரவணன் இருக்கின்றார். சிரவணன் தசரத மகா சக்கரவர்த்தியிடம் சொல்கின்றார், இந்த தண்ணீரை என்னுடைய கண்ணு தெரியாத பெற்றோருக்கு எடுத்துச் செல்லுங்கள் என்று கூறுகின்றார். தசரத சக்கரவர்த்தி அவர்கள் அந்த தண்ணீரை கொண்டு செல்லும் பொழுது கண்ணு தெரியாத அந்த பெற்றோர்கள் வந்திருப்பவர் யார் என்பதை தெரிந்து கொண்டு மகனினுடைய நிலைமையும் புரிந்து கொள்கின்றனர். இவ்வாறு அந்த பெற்றோர்கள் மகனை பிரிந்த புத்திர சோகத்தோடு இறந்து விடுகின்றனர். இதே கர்மவினைதான் எதிர்காலத்தில் தசரத மகா சக்கரவர்த்தி அவர்கள் மகன் ராமனை பிரிந்து அவர் புத்திர சோகத்தோடு இருக்கின்றார். இத்தகைய கர்ம வினைகளிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது தினசரி கடமைகளில் பாபமோ சாபமோ வராமல் கவனத்தோடு நாம் கடமைகளை ஆற்ற வேண்டும். அதே சமயத்தில் தினசரி கடமைகளில் எந்த உயிருக்கும் எந்த ஜீவராஜருக்கும் பாதிப்பில்லாமல் உபத்திரமில்லாமல் நாம் கடமையை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். இதன் வாயிலாக கர்மவினையுடைய வழியிலிருந்து நாம் குறைத்து நாம் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதைத்தான் சிவபோகசாரம் என்ற நூலில் இருபத்தெட்டாவது பாடலில் மிக அழகாக பாடியுள்ளார். அவரவர் வினைவழி அவரவர் வந்தனர், அவரவர் வினைவழி அவரவர் அனுபவம் பெற்றனர். இவ்வாறு ஒரு குழந்தை பிறந்தவுடன் எதிர்காலத்தில் என்ன செய்வான் ஏது செய்வான் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் மரணம் மட்டும் நிச்சயம் என்பது மட்டும் எல்லோருக்கும் தெரியும். ஒரு குழந்தை பிறந்தவுடன் அவன் பன்னெண்டாம் கிளாஸில் இந்த கோர்ஸ் படிப்பான், கல்லூரியில் இந்த கோர்ஸ் படிப்பான், அதே சமயத்தில் இந்த வேலையில் சேருவான், இவனுக்கு இவர்களை திருமணம் செய்வார்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அவன் மரணத்திலிருந்து மட்டும் தப்ப முடியாது. அந்த மரணம் எப்போது எப்படி வரும் என்பது யாருக்கும் தெரியாது. இதைத்தான் திருவள்ளுவர் தன்னுடைய திருக்குறளில் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாவது குறளில் மிக தெளிவாக கூறியுள்ளார்.
உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்கின்றார். அதாவது காலையில் விழிப்பது என்பது ஒரு பிறப்பு போன்று, அதே ஒன்று இரவு உறக்கம் என்பது மரணம் போன்று. இவ்வாறு தினசரி வாழ்க்கையில் மனிதன் மரணம் எப்போ வரும், எப்படி வரும் என்ற ஒரு ரகசியமாக அவன் வாழ்ந்து வருகின்றான். இந்த மரணமில்லா வாழ்வை வாழ வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது சாகா கல்வியை பயிற்சி செய்ய வேண்டும். பொதுவாக இன்றைய பக்தர்கள் பொருள்சார் கல்வியும் அருள்சார் கல்வியும் மட்டும்தான் பயிற்சி செய்கின்றனர். ஆனால் சாகா கல்வி என்பது இங்குள்ள எத்தனை பேருக்கு தெரியும் என்பது தெரியவில்லை. இந்த சாகா கல்வியின் நோக்கம் என்ன என்று பார்க்கும் பொழுது, சாகா கல்வி என்பது மரணமில்லா வாழ்வை பெறவும் மனிதனின் மறுபிறப்பு வராமல் தடுப்பதே இதன் நோக்கமாக இருக்கும். இதை பற்றி ஔவையார் இங்கு அழகாக சொல்கின்றார், சாவாமல் கற்பதே கல்வி என்கின்றார். இதை காட்டிலும் ஒருபடி மேலாக திருவள்ளுவர் தன்னுடைய திருக்குறளில் ஆன்மீக பயிற்சி மூலம் மறுபிறப்பு இல்லாத மரணத்தை தழுவ முடியும் என்று கூறுகின்றார். அதாவது வாளெறிவன் நற்றார் தொழுவதை கற்றதினால் ஆய பயன். இவ்வாறு நாம் சாகா கல்வியை பற்றி வள்ளலார் அவர்கள் இன்னும் மிக தெளிவாக கூறுகின்றனர். இந்த ஊன் உடம்பை ஒளி உடம்பாக நாம் மாற்ற வேண்டும். அந்த உடம்பு எதனால் ஆனது? உடம்பு இயற்கை கொடுத்தது, உள்ளே உள்ள ஆன்மா ஆண்டவன் கொடுத்தது என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள். இத்தகைய உடம்பை ஒளி உடம்பாக மாற்ற வேண்டுமென்றால் சுத்த தேகம், பிராண தேகம், ஞான தேகம் போன்ற பல பயிற்சிகளை யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்கள் ஒளி உடம்பை பெறுகின்றனர். இத்தகைய ஒளி உடம்பை பெற்றவர்கள் யார் யார் என்று பார்த்தால் ஆதிசங்கரர், திருமூலர், வள்ளலார் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இத்தகைய மரணமில்லா வாழ்வை பற்றி இன்னும் அதிகமாக தெரிய வேண்டுமென்றால் வள்ளலாருடைய வரலாற்றை மிக தெளிவாக படிக்கும் பொழுது இன்னும் பல கருத்துக்களை நாம் தெரிய வேண்டியிருக்கும். இவ்வாறு சில மகான்கள் சாகா கல்வியை கற்று மரணமில்லா வாழ்வு பெற்றுகின்றனர். ஆனால் பல மகான்கள் அனிமா, லகிமா, மகிமா, கரிமா, ஈசா தத்துவம், வாசி தத்துவம் போன்ற பல பயிற்சிகளை செய்வதன் மூலம் யமனுடைய மரணத்திலிருந்து இறந்த உடம்புகளை பிழைக்க வைத்துள்ளனர்.
ஒரு மனிதன் இறந்த சில மணி நேரத்தில் அவனை பிழைக்க வைத்துள்ளனர். அதே போன்று சில மனிதன் இறந்த சில நாட்கள் கழித்து கூட பிழைக்க வைத்துள்ளனர். ஏன் மனிதன் இறந்த சில மாதங்கள் கழித்து கூட பிழைக்க வைத்துள்ளனர்? காரணம் அவர்களுடைய தெய்வீக சக்தியும் அவர்களுடைய இடைவிடாத பயிற்சியே ஆகும். அப்படி என்றால் இறந்த சில மணி நேரத்தில் இறந்த மகனை உயிர்ப்பிக்க முடியுமா? இதற்கு என்ன ஆதாரம் என்று நாம் பார்க்கும் பொழுது, சோழ நாட்டில் திங்களூர் என்ற கிராமத்தில் அப்பூதடிகளார் வாழ்ந்து வருகின்றார். அந்த அப்பூதடிகளார் வீட்டிற்கு அப்பர் திருநாவுக்கரசர் அங்கு வருகின்றார். சிவனடியார் திருநாவுக்கரசரை வருவதற்காக அவர் அவருக்கு விருந்து படைக்க வேண்டும் என்பதற்காக அப்பூதடிகளார் தன்னுடைய மகனை வாழை தோட்டத்திற்கு சென்று வாழை இலை அறுத்து வருமாறு சொல்கின்றார். அவ்வாறு வாழை இலை அறுக்கச் சென்ற மகன் அங்கு பாம்பு கடித்து இறந்து விடுகின்றான். அன்பார்ந்த பக்தர்களே, இப்படியும் அடியார்கள் இருப்பார்கள் என்பது எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருக்கின்றன. வாழைத் தோட்டத்தில் மகன் இறந்து கிடக்கின்றான். அந்த செய்தியை வந்திருக்கின்ற திருநாவுக்கரசு அடியாருக்கு சொல்லாமல் அவருக்கு சிரித்த முகத்தோடு அமுது படைக்கின்ற சமயத்தில் அப்பர் திருநாவுக்கரசர் கேட்கின்றார், எங்கே உங்களுடைய குழந்தை? இந்த வார்த்தையை கேட்டவுடன் அந்த குழந்தையுடைய தாய் பொல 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 என்று கண்ணீர் வடிக்கின்றார். எந்த அளவுக்கு ஒரு அடியாரை மதிக்க வேண்டும், அவர்களுக்கு உணவு படைக்க வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு அவர்கள் பணிவிடை செய்தார்கள் என்பதை எல்லா பக்தரும் தெரிந்து கொள்ளுங்கள். உடனே அப்பர் திருநாவுக்கரசர் அவர்கள் வாழைத்தோட்டத்திற்கு செல்கின்றார். அப்போது மகனை பார்க்கின்றார். அங்கு பதிகத்தை பாடி அவனை உயிர் விளக்கு செய்கின்றார். இது மட்டுமல்ல, இறந்த சில காலங்கள் கழித்து இறந்த மனிதனை உயிர்ப்பிக்க முடியுமா என்று பார்க்கும் பொழுது அதற்கு ஆதாரமாக சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் அவிநாசி திருவழியாக நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். அவ்வாறு வந்து கொண்டிருக்கிற சமயத்தில் ஒரு வீட்டில் மங்கள ஓசை ஆர்ப்பாட்டங்களும் ஆரவாரங்களோடு இருக்கின்றன. அது பக்கத்து வீட்டில் அமங்கல ஓசை அழுத குரலோடு காட்சியளிக்கின்றனர். சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த அமங்கல ஓசை அழுது கொண்டிருந்த அந்த வீட்டுக்கு செல்கின்றார். இதற்காக நீங்கள் அழுகின்றனர் என்று கேட்கும் பொழுது அந்த குடும்பத்தினர் சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் சொல்லுகின்றார், பக்கத்தில் உள்ள பையனும் என்னுடைய பையனும் ஒன்றாக பிறந்தவர்கள், நண்பர்கள். என்னுடைய பையன் உயிரோடு இருந்திருந்தால் அதே ஒரு ஃபங்க்ஷனை என் நாங்களும் செய்து முடிப்போம்.
என்று கண்ணீரோடு சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்கின்றனர். சுந்தரமூர்த்தி நாயனார் குழந்தையுடைய நிலைமையை கேட்டறிந்து கொண்டு அவிநாசி ஆலயத்தின் பக்கத்தில் உள்ள குளத்துக்கு செல்கின்றார். அங்கு சில பதிகங்கள் பாடி முதலையின் வயிற்றிலுள்ள குழந்தை உயிர் பெற்று தானாக வந்துள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. இது மட்டுமல்ல, இறந்த சில மாதங்கள் கழித்து உயிர்ப்பிக்க முடியுமா என்று பார்க்கும் பொழுது திருநா அதாவது திருஞான சம்பந்தர் அவர்கள் மயிலாப்பூருக்கு செல்கின்றார். அங்கு சிவநேசர் செட்டியார் என்பவர் வணிகத் தொழில் புரிந்து வருகின்றார். அவளுக்கு பூம்பாவை என்ற ஒரு மகள் இருக்கின்றார். அவர் திருஞான சம்பந்தர் மேல் அளவு கடந்த பக்தியும் அன்பு கொண்டவள். அவர்களுக்கு ஒரு நாள் பாம்பு கடித்து இறந்து விடுகின்றார். இறந்தவுடன் அந்த பூம்பாவை தன்னுடைய குழந்தையை எரித்து அந்த சாம்பலையும் எலும்பையும் ஒரு பாத்திரத்தில் மூடி பத்திரமாக வைத்து கொண்டுள்ளார். சில மாதங்கள் கழித்து அந்த வழியாக அவர் திருஞான சம்பந்தர் வரும்பொழுது நடந்த நிகழ்ச்சியெல்லாம் இந்த அடியாரிடம் சொல்கின்றார். அந்த அடியார் அந்த பூம்பாவை சாம்பல் அடங்கிய பாத்திரத்தை பார்த்து அவர் மாடிட்ட புனையும் காசியில் மடமையில் என்று தொடங்கக்கூடிய பதினோரு பாடல்கள் பாடுகின்றார். இவ்வாறு பாடப்பட்டவுடன் அந்த பூம்பாவையானவர் பன்னெண்டு வயது சிறுமியாக உயிர்த்திலிருந்து மரணத்திலிருந்து வெற்றி அடைந்து வருகின்றார். இவ்வாறு மேற்கண்ட மகான்கள் சிலரின் மரணத்துக்கு பின் பக்தியாலும் தவசக்தியாலும் சிலரை உயிர்ப்பித்து செய்தனர். மேற்கண்ட மகான்கள் சொல்லுவது என்ன என்று பார்க்கும் பொழுது, மரணத்தில் முடிவது சிறுவாழ்வு, மரணத்தை வெல்வது பெருவாழ்வு என்று சொல்கின்றனர். இந்த உடலை விட்டு வேறொரு உடலில் பிறக்கும் வினைச்சுழலில் சிக்காமல் இருக்க வேண்டும் என்று சான்றோர்கள் கூறுகின்றனர். இதை பற்றி திருமூலர் திருமந்திரத்தில் இரண்டாயிரத்தி நூற்றி ஐந்தாவது பாடலில் மிக தெளிவாக கூறுகின்றனர். அதாவது, இக்காயம் நீங்க இனி ஒரு காயத்தில் புக்கு பிறப்பாமல் போம் பலிநடுவேன் என்று மிக அழகாக சொல்கின்றார். வாழ்வின் சிலர் பிறப்பு என்பது தொடக்கமில்லை, மரணம் என்பது முடிவு இல்லை, இரண்டையும் கடந்து செல்வதே வாழ்க்கையின் எல்லை என்று பெரியோர்கள் சொல்ல சொல்கின்றனர். இவ்வாறு சிலர் வாழ்க்கையின் எல்லையை கடந்து யமபெருமானை நேரில் கண்டு தான் நினைத்ததை சாதித்திருக்கின்றனர். உண்மையிலேயே யமலோகத்தில் யமனை பார்க்க முடியுமா என்ன?
அந்த அளவுக்கு அவர்கள் பக்தியும் தவசக்தியும் உடையவர்களாக இருந்தனர். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த கதைதான் சத்தியவான் சாவித்திரி. சாவித்திரி அவர்கள் பத்தினி விரதமுடையவள். கணவன் இறந்து விடுகின்றார். இறந்த கணவனை உயிர்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக சாவித்திரி அவர்கள் யமலோகம் செல்கின்றார். யமலோகத்தில் சாவித்திரியை பார்த்த யமனுக்கு மிக ஆச்சரியம். மானிட உடலால் எப்படி இங்கு வர முடியும்? அதற்கு காரணம் அவருடைய தவசக்தி. சாவித்திரி அவர்கள் யமலோகத்தில் மரணத்துக்கு அதிபதியான யமபெருமானிடம் வாதிட்டு தன்னுடைய இறந்த கணவனை மரணத்திலிருந்து அவர் விடுவித்துக் கொள்கின்றார். இது மட்டுமல்ல, பல ஆண்டுகளாக பல பக்தர்களுக்கு ஒரு கேள்வி எழுவது வழக்கம். மரணத்துக்கு பின்னால் மனிதன் எங்கே செல்கின்றான்? மரணத்துக்கு பின்னால் மனிதன் என்ன செய்கின்றான்? இத்தகைய கேள்வி பல ஆண்டுகளாக பல பக்தர்கள் இருந்து கொண்டே இருந்தது. அவ்வாறு நசிகேதன் என்பவருக்கு இந்த சந்தேகம் இருந்தது. ஆனால் இந்த கேள்வியை யாரிடம் கேட்டால் நமக்கு திருப்திகரமான பதில் கிடைக்கும் என்பது சிந்திக்கலானா. அவ்வாறு சிந்திக்கின்ற சமயத்தில் இந்த கேள்விக்கு சரியான ஆள் யமபெருமான். இதனால் அவனுடைய தபசக்தியாலும் பக்தியாலும் நாம ஜபத்தாலும் நேராக யமலோகத்துக்கு செல்கின்றான். யமலோகத்தில் மூன்று நாள் தங்குகின்றான். பின்னர் யமபெருமானை கண்டு தன்னுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்கின்றான். இவ்வாறு ஆதி காலத்தில் மரணத்தை வெல்லுவதற்காகவும் மரணத்திலிருந்து மரண பயத்திலிருந்து நாம் விடுபடுவதற்காகவும் பல மகான்கள் அவர்கள் செய்த காரியங்கள் பலவற்றை சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வாறு இறந்த பின் மனிதன் என்ன எங்கே செல்கின்றான், என்ன செய்கின்றான் என்ற விளக்கத்தை எல்லோரும் இன்னும் தெளிவாக நீங்கள் தெரிய வேண்டுமென்றால் நம்முடைய புத்தக நிலையத்தில் உள்ள புத்தகத்தில் கடோ உபனிஷத் என்ற ஒரு புக்கு உள்ளது. அந்த புக்கை யார் தெளிவாக கவனத்தோடு படிக்கின்றார்களோ அந்த ரகசியத்தை எல்லோரும் தெரிந்து கொள்ள முடியும். இவ்வாறு சிலர் தவசக்தியாலும் மரணத்திற்கு அதிபதியான யமனை நேரில் கண்டு மரணத்தை வென்றவர்கள் பலரை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இதை காட்டிலும் ஒருபடி மேலாக அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழில் மிக அழகாக சொல்லியுள்ளார். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், அருணகிரிநாதர் வாழ்க்கையில் துக்கங்கள், சோகங்கள், கஷ்டங்கள் எல்லாம் பட்டு போதுண்ட அந்த வாழ்க்கை என்று நினைத்து திருவண்ணாமலையில் உள்ள கிளிக்கோபுரத்தில் இருந்து அவர் குதிக்கின்றார். அவ்வாறு தற்கொலை செய்கின்ற சமயத்தில் அங்கு கந்தபெருமான் வருகின்றார். அவற்றை அவரை காப்பாற்றுகின்றார். அவர் சொல்லுகின்றார், யமனுடைய எழுத்தை அழிக்கும் ரப்பர் கந்தபிரான் என்று சொல்கின்றார். அதாவது பிரம்மன் கையெழுத்தை அழிக்கும் ரப்பர் முருகன் கால் என்று மிக தெளிவாக சொல்கின்றார். இதை காட்டிலும் திருவள்ளுவரும் இதை பற்றி மிக அழகாக இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது குறளில் சொல்கின்றார். கூற்றம் குதித்தாலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு என்று மிக அழகாக மரணத்தை பற்றி அவர் சொல்கின்றார். இவ்வாறு ஆதி காலத்தில் வள்ளுவர் முதல் வள்ளலார் வரை மற்றும் பல மகான்கள் தவ சக்தியின் மூலம் மரண பயத்திலிருந்து விடுபட்டு மதிப்புமிக்க மரணத்தை எப்படி நேசிப்பது என்பதை எல்லா பக்தர்களுக்கும் அவர்கள் கற்றுக் கொடுத்து வந்துள்ளனர். அதே ஒன்று இந்த உலக வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா பருவத்திலும் ஏராளமான ஆசைகள் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் வயதான காலத்தில் பலருக்கு ஒரே ஒரு ஆசை மட்டும்தான் இருக்கும். நாம் இறுதி காலத்தில் யாருக்கும் பாரம் இல்லாமல் உபத்திரம் கொடுக்காமல் நாம் இறைவனடி சேர வேண்டும் என்ற ஆசை பலருக்கு இருக்கின்றது. யாரெல்லாம் மேற்கொண்ட ஆசையை அடைய விரும்புகின்றார்களோ அவர்கள் இன்று சொல்லப்பட்ட மகான்களுடைய வாழ்க்கையை பயிற்சி செய்து சிரத்தையோடும் ஒரு நம்பிக்கையோடும் நாம் பயிற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் எப்போதும் எம்பெருமானை மையமாக கொண்டு தினசரி வழிபாடு, நாம ஜபம், தியானத்தை சிரத்தையோடு முழு நம்பிக்கையோடு பயிற்சி செய்யும் பொழுது இறுதி காலத்தில் இன்பத்தோடு இறை உணர்வோடு இறைவனிடையே சேர்ந்து மறு பிறப்பில்லா மரணமில்லா வாழ்வை பெற எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தர்ஷத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.